பழங்காலத்தில் ஒரு அழகான சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமம் பசுமையான வயல்கள், நதிகள், ஆலமரம் நிறைந்த சாலைகள் ஆகியவற்றால் அழகு பெற்றிருந்தது. மக்கள் எளிமையாக பக்தியுடன் கடவுளை வழிபட்டு வாழ்ந்தனர். ஆனால் ஒரு நாள் அந்த கிராமத்தில் பெரும் அச்சம் ஏற்பட்டது. குரோதகாசுரன் என்கிற அசுரன் தன் அகங்காரத்தாலும் கோபத்தாலும் ஒரு பெரும் எலியாக மாறினான். அவன் மிகப்பெரிய அளவில் கரிய கண்களுடன் கூர்மையான பற்களுடன் இடித்துச் செல்லும் போக்கில் வந்தான். அவன் வீட்டை உடைத்து தானியங்களை சாப்பிட்டான். வயலில் நுழைந்து விளைச்சலை அழித்தான். மக்கள் இரவில் தூங்க முடியாமல் அச்சத்தில் வாழ்ந்தனர். யாகங்கள் பூஜைகள் செய்யும்போது அந்த எலி வந்து தீபங்களை அணைத்துவிடும். சாமியார்களின் மந்திரங்களை கேலி செய்து ஓடியது. அனைவரும் ஒன்றாக கூடி, இதை எப்படி போக்கலாம்? எங்களை காப்பாற்றும் கடவுள் யார்? என்று அழுதனர். அப்போதுதான் ஓர் ஒலியில்லாத அமைதியில் ஆலமரத்தின் நிழலில் விநாயகர் தோன்றினார். பெரிய வயிற்றுடன், கம்பீரமான முகத்துடன், தந்தங்களால் அழகு பெற்ற முகத்துடன், தெய்வீக சிரிப்புடன் வந்தார். மக்கள் ஆச்சரியத்துடன், பிரபு, எங்களை காப்பாற்றுங்கள் என்று கைகளை கூப்பினார்கள். விநாயகர் மெதுவாக சிரித்தார். அவர் சொன்னார், எந்த பிரச்சனையும் தீர்க்கப்படாமல் அல்லை. அகங்காரம் உள்ளவர்களுக்கு பாடம் கற்பிக்க நேரம் வந்துவிட்டது. அந்த நேரம் பெரும் எலி கோவிலின் வாயிலை கிழித்து உள்ளே பாய்ந்தது. மக்கள் அலறினார்கள். விநாயகர் அமைதியாக தன் பாசக்கயிறை எடுத்து வானில் சுழற்றினார். ஒரு நொடியில் அந்த எலியை பிடித்து இழுத்தார். எலி துடித்தது. ஆனால் விநாயகரின் பாசத்திலிருந்து தப்ப முடியவில்லை. அந்த நேரம் எலியின் மனதில் மாற்றம் ஏற்பட்டது. அவன் விநாயகரின் காலடியில் விழுந்து அழுதான். பிரபு, நான் தவறு செய்தேன். என் அகங்காரம் என்னை அழிக்க வைத்தது. இனி நான் உங்களுக்கு மட்டும் சேவை செய்ய விரும்புகிறேன். தயவு செய்து மன்னியுங்கள். விநாயகர் பாசத்துடன் பார்த்து சொன்னார், நீ உன் தவறை உணர்ந்ததற்கு நான் மகிழ்கிறேன். இனி நீ என் வாகனமாக இருப்பாய். எங்கெங்கும் என் அருளை, என் ஞானத்தை, என் ஆசீர்வாதத்தை கொண்டு செல்ல நீ உதவுவாய். அந்த நாளிலிருந்து அந்த பெரும் எலி விநாயகரின் நித்திய வாகனமாக ஆனது. பெரிய தேவனின் அருகே சிறிய உயிரினம் ஒரு புனித இடத்தை பெற்றது. விநாயகர் பாசத்துடன் பார்த்து சொன்னார், நீ உன் தவறை உணர்ந்ததற்கு நான் மகிழ்கிறேன். இனி நீ என் வாகனமாக இருப்பாய். எங்கெங்கும் என் அருளை, என் ஞானத்தை, என் ஆசீர்வாதத்தை கொண்டு செல்ல நீ உதவுவாய். அந்த நாளிலிருந்து அந்த பெரும் எலி விநாயகரின் நித்திய வாகனமாக ஆனது. பெரிய தேவனின் அருகே சிறிய உயிரினம் ஒரு புனித இடத்தை பெற்றது. மக்கள் மகிழ்ந்தனர். கிராமம் மீண்டும் அமைதியடைந்தது. அனைவரும் விநாயகரின் அருளை போற்றி பாடினர். ஓம் வக்ர துந்தாய ஹும்ம, எங்களை எப்போதும் காப்பாற்றும் விநாயகரே. இந்த கதை நமக்கு கற்றுக் கொடுப்பது, உலகில் எவரும் சிறியவர்கள் இல்லை. பக்தியிலும் சேவையிலும் ஒவ்வொரு உயிரும் முக்கியம்.